நீங்க சில துரோகி போயிடுங்க, இந்த கட்சி அடமான வச்சு இந்த கட்சி நாலாம் மூணாம் அஞ்சாம் மூணாம் துண்டு துண்டா பிரிச்சிருப்பாங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்றேன் நான், இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும். நான் எடப்பாடி அவர்கள் ஜெயராமன் நம்ம எம்எல்ஏ காப்பாற்றி வராங்க. வேற எந்த சூழலுமே நமக்கு இந்த கட்சி இன்னைக்கு வெடிக்க வேண்டிய சூழல் நமக்கு நிர்பந்தம்.
அதனால தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்குதாங்கிறத மட்டும் இஸ்லாமிய சகோதரர்கள், சிறுபான்மை சகோதரர்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நாம வெறும் மத உணர்வுகளை தூண்டிவிட்டு நம்மகிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் வாக்குகளை வாங்கி கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு சூழல் அந்த மாதிரி இருக்குது. நீங்க சில துரோகி போயிடுங்க, இந்த கட்சி அடமான வச்சு இந்த கட்சி நாலாம் மூணாம் அஞ்சாம் மூணாம் துண்டு துண்டா பிரிச்சிருப்பாங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்றேன் நான், இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும். நான் எடப்பாடி அவர்கள் ஜெயராமன் நம்ம எம்எல்ஏ காப்பாற்றி வராங்க. வேற எந்த சூழலுமே நமக்கு இந்த கட்சி இன்னைக்கு வெடிக்க வேண்டிய சூழல் நமக்கு நிர்பந்தம். எந்த சூழலும் இஸ்லாமிய சகோதரர்களும் சகோதரிகள் எந்த சூழலும் நாங்கள் விட்டு தர மாட்டோம். யாரையுமே இங்க இருக்கக்கூடிய மாமா மச்சான் அண்ணன் தம்பி தான் எல்லாருமே. கட்சியில் எந்த வேற்றுமையுமே நமக்குள்ள. நீ காத்தால எங்களோட அவைத்தலைவர்களை கூப்பிட்டு பேசும்போது கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. மனம் நொந்து போய் அவர் முடியாத சூழ்நிலை கூட எங்களுக்கு பேசும்போது சொன்னார், நான் எந்த கூட்டணி இருந்தாலும் நான் இந்த இயக்கத்துக்கு ஒரு நன்றி போய்க்கணும்ப்பா, என் உயிர் உள்ள வரைக்கும் நான் இருப்பேன், எந்த சூழலும் விட மாட்டேன். நமக்கு தேவை இந்த இயக்கம். இந்த இயக்கம் இருந்தால்தான் நம்ம நம்மளோட நோக்கம் அந்த எடப்பாடி முதலமைச்சராக வேண்டும். என் உயிர் போனால்தான் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர் ஒவ்வொருத்தரையும் விட்டு கொடுக்கணும். நம்ம எந்த சூழலும் விட மாட்டேன், நம்பிக்கை கொடுங்க. மாவட்ட செயலர் இருந்தால் gunasekaran தான் எத்தனையோ சோதனைகள் வந்திருக்குது. உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும் எனக்கு தெரியும். பல கேள்விகள் கேவலம் பேசுறாங்க குரூப்ல போட்டு, அதுவும் எனக்கு தெரியும். எல்லாம் தாங்கி கொண்டு தான் இருக்கிறோம். எந்த சூழலும் இந்த இயக்கம் உங்களை எந்த போதும் கைவிட மாட்டோம். ஆனா எடப்பாடி என்கிற மாவட்ட செயலர் யாரும் கைவிட மாட்டோம். தைரியமாக இருங்க. என் உயிரே போனாலும் சரி, ஜெயராமன் இருக்கார், யார் இருந்தாலும் விட மாட்டோம். இந்த இயக்கத்தை சேர்ந்த அனைத்து இஸ்லாமியர்களும் தன் உயிரை கொடுத்தனாலும் நாங்கள் காப்பாற்றுவோம், விட மாட்டோம். இன்னைக்கு ஒரு காலத்தின் சூழ்நிலை அண்ணன் எடப்பாடி அப்பு சொல்லிட்டாரு, இந்த வக்ஃபு போர்டு பிரச்சனைகளை கூட நம்ம எதிர்த்து தான் வாக்களித்தவங்களும் ஆதரிக்கவில்லை. நம் கொள்கை வேறு, அவங்க கொள்கை வேறு. நம் கொள்கையிலிருந்து ஒரு துளி கூட நம்ம தடம் பெற மாட்டோம். என் மாவட்ட செயலர் நினைக்கலாம், உங்க மனசுக்கு இந்த ஆதங்கம், அந்த ஆதங்கத்தை நான் சொல்லினா என்னை நம்பி வரக்கூடிய கிளை செயலாளர்கள் என்னை நம்பி வர மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய செயலாளர் ஏன்னா எல்லாரும் நாங்கள் எல்லாரும் இங்க இருக்க தேவர் போன்ற செந்தில் போன்றவர்கள், இங்க இருக்க எல்லாரும் அண்ணன் புலவர் போன்றவர்கள், அண்ணன் தம்பி அண்ணன் தூங்கிச்சா ஒண்ணு கூட இருக்கிறோம். ஆனா அதை தவறா பயன்படுத்துறாங்க. அருமையண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்கள் எடப்பாடி சொன்னதுக்கு தெளிவான ஒரு விளக்கம் சொல்லி, ஆனா எடப்பாடி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே விட வேண்டும். நம்ம என்ன தெய்வத்தில் உங்களை ஆதரித்தோம், என்ன நம்ம செஞ்சோம் அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லுகிற அண்ணன்கிட்ட தயவு செஞ்சு ஒரு அறிக்கையாக நம்ம விட வேண்டும். எந்த சூழலும் இஸ்லாமிய சகோதரர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சி அம்மாவின் வழியிலே நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்லி இது வரைக்கும் வந்து நாற்பது பூத்து எனக்கு
நாற்பத்தி ஒன்று ஏழு லட்சம் போட்டேன், இருபத்தாறு பூத்து போட்டேன். நாளைக்கு பதினஞ்சு பூத்துல புலவர் அவர்கள் நாளைக்கு பூத்து போறாரு. எட்டு பூத்து அவர் போட வேண்டியிருக்குது. சிக்கந்தர் அவர்கள் கிளை செயலாளர் அவர்கள் ஆறு பூத்து ஒன்று நாலு பூத்து போடுறதுக்கு அதையும் போட்டு விடுவேன். ஆனால் எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் கிளை செயலாளர் அண்ணன் மை மையன் ஒரே ஒரு பூத்து கோயில் நிச்சயமாக போட்டுருவோம். மாவட்ட செயலாளர் என்ன நினைக்கின்றோ இந்த இயக்கத்துக்கு எங்களுக்கு எது இருந்தாலும் இந்த இயக்கம் ரெட்டலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் தான். நாங்கள் எந்த தலைவரும் போய் வாழ்க்கை எங்கள் வாயிலிருந்து வராது. இந்த இயக்கத்துக்கோசரமே வாழ்ந்தோம், இந்த இயக்கத்துக்கோசரமே மறிவோம். மழையோ இருந்தாலும் இந்த இயக்கத்துக்கோசரம் தான், வேற எந்த சூழலும் இல்லை. மாவட்ட செயலாளர் எந்த கட்டளை இட்டாலும் சரி, அதே போல மாவட்ட செயலாளர் சொன்னீங்க, பகுதி செயலாளர்கள் கொடுக்கக்கூடிய லிஸ்ட்டு விரைவில் வர வைக்கணும். ரொம்ப நன்றி. கொஞ்சம் சீக்கிரம் தான் சந்தோஷமா இருக்கும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், மனம் தளராதீங்க. கிளை செயலாளர் வந்துருக்கு, கிளை செயலாளர்கள் ஆமாங்க, மற்ற பரிசாளர் கொடுக்குறாங்க. இங்கே வந்திருக்க கிளை செயலாளர் சொல்கிறேன், மனம் தளராத தைரியமாக செய்யுங்க. யாருக்கு போட்டவங்களாம் மனம் தளராமல் செய்யுங்க. அவங்கள கம்யூனிஸ்ட் நம்ம இயக்கத்துக்கு வந்தவங்க, மனம் தளராமல் செய்யுங்கள். நம்மளோட நியாயத்தை சொல்லுங்கள். நம்ம தவறாக சொல்ல எந்த விதத்திலும் இஸ்லாமிய சகோதரர் அதிமுக புறக்கணிகளை செய்யவில்லை. எல்லா நேரத்திலும் தோல்லையும் தலையிலும் சுமந்து தான் நம்ம போயிருக்கிறோம். அந்த விதத்தில் எந்த சூழலும் இஸ்லாம் இஸ்லாமிய சகோதரரும் இஸ்லாமிய யாரையும் நம்ம புறக்கணிக்க மாட்டோம் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்த மாவட்ட கழகத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்கிற வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை நம் அனைவருக்கும் இருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் நினைத்து பார்க்க வேண்டும். ஏன்னா கடந்த முன்னாள் அமைச்சர் ஆனந்தன் அவர்கள் தேர்தலில் போட்டியிடுகிற போது பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில் நின்ற போது இஸ்லாமிய சகோதரர்களெல்லாம் என்னிடத்துல வந்து அத்துணை பேரும் சொன்னீர்கள், பாராளுமன்றத்துக்கு நாங்கள் வேலை செய்வதற்கு வருத்தமாக இருக்கிறது, எங்கள் சகோதரர்களெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை ஏற்க மாட்டார்கள் என்று என்னிடத்திலே அனைத்து இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து சொன்னீர்கள். அதை ஏற்றுக்கொண்டு பரவாயில்ல, நீங்க முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்கப்பான்னு சொன்னேன். ஏன் பிள்ளை கரெக்டா? ஆனா கரெக்டானா யாருக்கு சாதி போன்ற அன்பு சகோதரர் அனைவரும் சையது போன்ற எல்லாத்துக்கும் சொன்னேன். சரி பரவாயில்ல அப்படின்னு சொன்னோம். பாராளுமன்ற தேர்தலையும் நாம கடைசியில் அப்போ உங்ககிட்ட நான் என்னுடைய கருத்தை வழியை வச்சேன், பதிய வச்சேன். இங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி நிக்கல, ரெட்டலை தான் நிக்குது. நீங்க ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுதுன்னா கூட உங்களுக்கு ஒரு வருத்தம் வரலாம். நீங்க ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, உங்களோட எவ்வளவோ மன்றாடி கேட்டேன். அப்ப கேட்கிறப்பவும் நீங்க அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நான் இருக்கிறத தான் பேசுறேன். என்ன இருக்கோ சப்ஜெக்டை மட்டும்தான், எதையும் யாரையும் இல்லை. அப்படி சொல்றப்போ நீங்க எல்லாரும் சொன்னீங்க, இல்ல நாளைக்கு ஒரு சீட் பத்தலைன்னா ஆனந்த் போய் சப்போர்ட் பண்ணிட மாட்டாரா மோடின்னு கேட்டீங்க. கரெக்டுங்களா? கடந்த காலத்துல நாற்பது பாராளுமன்ற தொகுதியிலையும் ஜெயிக்க வச்சோம். அதனால தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்குதாங்கிறத மட்டும் இஸ்லாமிய சகோதரர்கள், சிறுபான்மை சகோதரர்கள் நினைத்து பார்க்கிறோம். நாம வெறும் மத உணர்வுகளை தூண்டிவிட்டு நம்மகிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் வாக்குகளை வாங்கி கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சிறுபான்மையினர்கள் இருபத்தி ஏழு பேர் சட்டமன்றத்துல சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்த காலம் இதே தமிழ்நாடு சட்டசபையில இருந்திருக்கிறது.
அணிகள் எப்படி அமைச்சிருக்கிறீங்க? அணிகள் கட்சிக்கு போயிருக்காங்க. அது போல புதிய வார்டு செயலாளர் தரலாம், வார்டு நிர்வாகிகள் ஏதாவது செயல்படாதவர்கள் தரலாம். எல்லாம் இன்னைக்கு நாளைக்குள்ள கொடுத்துடணும். முதல்ல நீங்க பேசுங்க, கண்ணப்பன் பேசுங்க.